நட்பு, ஆண் பெண் நட்பு. ஆமாங்க, ஆணும் பெண்ணும் நட்பாக இருக்க முடியுமா? அப்படி கேட்க விழிக்கிட்டா நிறைய பேருடைய கருத்துகள் என்னவாக இருக்கும்? ஒரு ஆணும் பெண்ணும் நட்பாக இருப்பது அது சாத்தியப்படாதென்று நிறைய பேருடைய கூற்றுகளாக இருக்கிறது. ஆனால் ஒரு ஆணும் பெண்ணும் நட்பாக இருப்பது எவ்வளவோ ஒரு பெரிய விஷயம். ஆமாங்க, உண்மையான நட்பு இருக்கும் இடத்தில் எந்த ஒரு தவறான எண்ணங்களும் தூண்டப்படுவதில்லை. ஒரு பெண்ணோடு பெண் நட்பாக இருக்கிறதை விட ஒரு ஆணுடன் ஒரு பெண் நட்பாக இருக்கும் ஒரு தருணம். ஆமாங்க, அந்த பெண்ணுக்கு ஒரு உதவி என்றாலும் ஒரு அவசரம் என்றாலும் அந்த ஆண் நண்பன் உடனே அந்த இடத்திற்கு வருவான். அந்த பெண் மனம் தளர்ந்து நிற்கும் சமயங்களில் அந்த ஆண் அவக்கு பக்கபலமாக நிறைய ஆறுதல் வார்த்தைகளை கூறுவான். நீங்க கேட்கலாம், அது எப்படிங்க ஒரு ஆணும் பெண்ணும் பேசி பழகினால் அது காதலில் தான் போய் முடியும் என்று. இல்லைங்க, அந்த காதலையும் தாண்டி உண்மையான நட்பு இருக்கும் வரை அது உணர்வுகளோடு கலந்திருக்கும். ஆமாங்க, உறவுகள் கூட எங்களோடு உணர்வுகளாக பேசாது. ஆனால் இந்த உண்மையான நட்பு என்கின்றது கடைசி வரை எங்கள் கரம் கோர்த்து வரும். இது எத்தனை பேருக்கு சாத்தியப்படுமோ தெரியல, ஆனால் சில பேருக்கு இது சாத்தியப்படும். ஆமாங்க, அவங்க இன்னொரு திருமண வாழ்க்கைக்குள் போனாலும் அவங்களுடைய நட்பு, ஆண் பெண் நட்பு நிலைத்திருக்கும். அதற்கு அந்த பெண்ணின் கணவனும் அந்த ஆணின் மனைவியும் அவர்கள் இந்த நட்பை புரிந்து கொள்வார்களா? புரிந்து கொள்ள சிலரால் தான் முடியும், பலரால் முடியாது. ஆமாங்க, இந்த ஆண் பெண் நட்பு என்றாலே சில பேரால் கொச்சையாக பேசப்படுகிறது. ஆனால் அதை விட அதையும் தாண்டி ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு அழகிய நட்பில் வாழலாம். கட்டாயமாக அந்த நட்பு காதலாக மலர்வதற்கு சாத்தியமே படாது. அது உண்மை நட்பு இருக்கும் இடத்தில் உண்மை ஆதரவும் உண்மையான ஒரு பாதுகாப்பும் இருக்கும். அப்படியான ஆண் துணையோ ஒரு பெண் துணையோ கிடைப்பது வரம்ங்க. அப்படி உங்களுக்கு கிடைச்சா நீங்களும் எங்களோடு இணைந்து கொள்ளலாம். இது உங்கள் East FM. ஆமாங்க, அழகான கருத்துக்களை நீங்களும் பதிவிடலாம். நான் உங்கள் அன்பு தோழி ஆர்ஜே சாரு. நன்றி நேர்களே.